நமஸ்காரம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது சிறப்பான முறையா? எப்படியும் வாழலாம், சுதந்திரமாக இருக்கலாம், இஷ்டத்துக்கு சிந்திக்கலாம், எப்படியும் பேசலாம் என்று இருப்பது சரியான முறையா? இப்போதெல்லாம் ஊடகங்களில் ஃப்ரீ அண்ட் இண்டிபெண்ட் கல்ச்சர் என்று எல்லாரும் பேசுவதை கேள்விப்படுகிறோம். அதில் நம் வீட்டிலேயே பார்ப்பது, ஒருவர் மேஜர் ஆகிவிட்டாரா மைனரா, 18 வயசு வரை பெற்றோர்கள் சொல்லலாம், மற்றவர்கள் சொல்லலாம். 18 ஆன பிற்பாடு அவரவர் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் ஃப்ரீயாக இருக்க வேண்டும், இண்டிபெண்டாக இருக்க வேண்டும்னு பேச்சு சொல்லுவார்கள். அதை கொஞ்சம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். 18க்கு பின்னால் அவருக்கே அதை பற்றி சிந்தித்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும்னு தெரிய வந்துவிடும். அதனால் மற்ற பேர் சொல்ல வேண்டாம், அவராக சிந்தித்து செயல்படுவார்னு அர்த்தமே தவிர 18க்கு பிற்பாடு கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வார் என்றா பொருள். 18 வரை கட்டுப்பாட்டை பற்றி அவருக்கு சிந்திக்க வராது, அதனால் பெற்றவர்கள் சொல்லலாம். 18க்கு மேல் நீங்கள் சொல்லக்கூடாது என்பது அவர் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இல்லை, அவராகவே சிந்தித்து கட்டுப்பட்டு விடுவார் என்பதற்காக. இது புரியாமல் மேஜரான பிற்பாடு எந்த கட்டுப்பாடும் இல்லை, சுய கட்டுப்பாடு உண்டுன்னு பொருள். நம்முடைய சனாதன தர்மம், இந்த தர்மத்திலேயே இதுதான் எப்படியும் இருக்கலாம்னு சொல்லுகிறது. ரொம்ப திறந்த கலாச்சாரம். இன்னும் கேட்டால் இது ஒரு ரிலிஜியனே இல்லை, இது ஒரு மதமே இல்லை, இது ஒரு வாழ்க்கை முறை. அங்குதான் சற்று குழப்பமாக உள்ளது. ஏன்னா ரொம்ப பெரியவர்களெல்லாம் கூட அதை சொல்லுகிறார்கள். இது மதமில்லை, வாழ்க்கை முறைனா என்னது? இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதானே சரியான வாழ்க்கை முறை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்னதானே மதம் சொல்லும். இப்ப இரண்டும் ஒன்றுதான். எந்த மதமாக இருந்தாலும் அதைத்தான் சொல்லும். அதுவும் நிச்சயமா சனாதன தர்மம் அதைத்தான் சொல்லும்.
இது மதமே இல்லை, இது ஒரு திறந்த வெளி கலாச்சாரம், இப்படியெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல போனால் அது இந்த மதத்தை சற்று நீர்த்து போகச் செய்வதற்காக டைல்யூட் பண்ணிவிடும். எப்படியும் வாழலாம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி வாழவும் முடியாதே, அது பிராக்டிக்கலே இல்லை, லாஜிக்கலும் இல்லை. அதனால இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும். என்ன இப்படித்தான் என்பதற்கு வட்டம் பெரியதாக இருக்கும். மற்ற மதங்களில் அந்த வட்டம் மிக குறுகியதாக இருக்கும். நம்முடைய சம்பிரதாயத்தில் அது மிக பெரிய வட்டமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும், அது படிப்பாக இருக்கட்டும், கல்யாண வழக்கங்களாக இருக்கட்டும், மரணத்துக்கு பின் செய்யப்படுவதாக இருக்கட்டும், எல்லாமே பல நிலைகளில் வைத்திருப்பார்கள். அவரவருக்கு தகுந்தா போலே சொல்லப்பட்டிருக்கும். சிறுவர்களுக்கென்னால் இப்படி, பெரியவர்களுக்கென்னால் இப்படி, விதிவிலக்கு உண்டு, நோயாளிகளுக்கு இப்படி, இல்லாதவர்களுக்கு இப்படி, சத்துவகுணத்தவர்களுக்கு இந்த தெய்வம், ரஜோகுணத்தவர்களுக்கு இந்த தெய்வம், இப்படி சாய்சஸ் நிறையாக இருக்கும். அது உண்மை. குழம்பு சாப்பிடுகிறோம், அதற்கு மேல் காய்கறிகளை வதக்கி சேர்த்து கொண்டு சாப்பிடுகிறோம். அதில் நீங்கள் 10 விதமான காய்கறிகள் வைத்துக் கொள்ளுங்கள், 10 விதமான குழம்பு வைத்துக் கொள்ளுங்கள், அது ஃப்ரீ, இண்டிபெண்ட். அதை தாண்டி எதேதோ உடம்புக்கு ஒவ்வாததையெல்லாம் சாப்பிட முடியுமா? அது யாரும் அனுமதிக்க மாட்டார்கள், நியாயமும் இல்லை. அதே போலத்தான் இங்கும் சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் எப்படியும் இருக்கட்டும், அவரவர் தம தம தரிவரி வக வகைன்னு அவரவர் பற்றி கொள்ளலாம், முன்னேறலாம். அதை ஏற்றுக்கொள்வதுதான் இந்த தர்மம், இந்த மதம். எதையுமே எப்படியும் செய்து கொள்ளலாம், உன் விட்டத்துக்கு செய்யலாம் அப்படின்னு இந்த தர்மத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. அதனாலே இது ரிலிஜியனே இல்லை என்று சொன்னால் குழம்பி விட வேண்டாம். அப்படியெல்லாம் இல்லை, இது ஒரு ப்ராப்பர் ரிலிஜியன். நாம் எதற்காக ரிலிஜியன் சொன்னால் குறுகிய கண்ணோட்டம்னு உடனே நினைத்துக் கொள்ள வேண்டும்? அப்படி இல்லை இங்கு. சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி சந்து, யாதும் ஊரே யாவரும் கேளிர். அதுதான் இந்த சம்பிரதாயம். அது சங்ககால தமிழிலிருந்து அதுதான் சொல்லப்பட்டு வருகிறது.
ராமாயணத்திலும் பாரதத்திலும் பாகவதத்திலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரந்து விரிந்து நோக்கம் இருக்கிறது, எல்லாருக்கும் இதில் இடம் இருக்கிறது. அதுதான் இதன் சிறப்பே. அப்படி இருப்பதற்காக இது ஒரு மதமே இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? எல்லா ஜீவராசிகளும் வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய மதம் இது. அப்படித்தான் வேதங்கள் எல்லாம் நமக்கு உரைக்கின்றன, இதிகாச புராணங்களும் சொல்லுகின்றன. பாரத தேசமே அப்படிப்பட்டதுதான். அதனால் மிகவும் பரந்து விரிந்த ஃப்ரீ, இண்டிபெண்ட் இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்பதற்கு நன்றாக இருக்கும். அப்படியெல்லாம் வாழ்ந்து விட முடியாது. யாருக்கும் எதிலும் கட்டுப்பாடு இருந்தாக வேண்டும். சின்ன வயதில் அதை பிரத்தியார் சொல்லுவார்கள். வயதான பிற்பாடு நாமே சிந்தித்து கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் சாத்தியம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.